நம்ம முட்டை கறி தொக்கு பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துன்னு தண்ணி ஊற்றி முட்டை ஒரு அஞ்சு முட்டை நம்ம அதில் போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம வேக வெ வச்சுக்கங்காட்டி அதுங்காட்டி வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம மசாலாவுக்கு. முட்டை பாருங்கள் வந்துடுச்சு. இப்போ அந்த தண்ணி நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு ஒரு மண் பாத்திரத்தை எடுத்து நம்ம வச்சு அதில் எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். வெங்காயம் போட்டு வதக்கலாம் நல்லா. நம்ம வெங்காயம் நல்லா வதங்கட்டுன்ட்டு ஃபுல்லாக நம்ம அந்த மிளகா பொடி அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மிளகா பொடி போட்டுக்கலாம் நம்ம. இது போ ஒரு மிளகாத்தூள் போடும். அங்கே அந்த குழம்புக்கு அரைச்சி வைக்கிற மிளகாத்தூள் வேணாம். இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா அதை போட்டால் தான் நல்லா கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம குழம்புக்குன்னா கொஞ்சம் இதுவாக தெரியும். இது நல்லா கலர் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு ரொம்ப வேலை கிடையாது. ஒரு வெங்காயம், மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். அந்த முட்டையை கட் பண்ணி நம்ம கட் பண்ண பக்கம் திருப்பி வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லா முட்டையும் வச்சிட்டோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அதை ஒன்று ஒன்றா திருப்பி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த தொக்கு ஒரு ரசம், ஒரு பருப்பு கடையல் இதுகள்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இதெல்லாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா முட்டை சாப்பிடாத பசங்க கூட முட்டை சாப்பிடும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. காரமும் நிறைய இருக்காது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடும் இதெல்லாம். முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
கொஞ்சம் சாதம் போட்டுக்கின்னு அதில் வச்சு சாப்பிட்டோம்னா அப்பா எப்படி தெரியுமா இருக்கும். இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.